Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியாக உருளைக்கிழங்கே இல்லாமல் பூரிக்கு மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பூரி மசால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சட்டுன்னு செஞ்சிடலாம். அது ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு லைட்டாக செவந்ததுக்கப்புறம் ஒரு 4 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக 4 வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணிக்கணும். அந்த வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ரொம்ப தீயக்கூடாது, ரொம்பவும் வதங்கக்கூடாது. நல்லா கண்ணாடி பதமாக நல்லா வதங்கியிருக்கணும் வெங்காயம். அப்போ தான் இந்த பூரி மசாலுக்கு நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பூரி மசாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.25 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு மசாலா ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போது ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 3 தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப தவளை வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி வந்து கொஞ்சம் முஷு முஷாக இருக்கணும், பார்க்கறதுக்கு முஷு முஷாக இருக்கணும். அப்போ தான் இந்த மசாலுக்கு கொஞ்சம் அழகும் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கம்மியாகவே போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பூரி மசால் வந்து. உருளைக்கிழங்கு வச்சு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உருளைக்கிழங்கு இல்லாமல் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்பலாம் டைம் எடுக்காது. சூப்பராக இருக்கும். செம்ம காம்பினேஷன் பூரிக்கு சூப்பரான காம்பினேஷன். உருளைக்கிழங்குலேயே நம்ம பூரி மசால் செய்யணுமே அப்படின்லாம் நீங்கள் வசனப்பட்டுன்னு தேவையில்ல. உருளைக்கிழங்கு இல்லாமல் சூப்பரான பூரி மசால் செய்யலாம். தக்காளியெல்லாம் அந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிக்கலாம். கடலை மாவு வந்து கொஞ்சம் கெட்டி போடும், அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி தான் நம்ம கொதிக்க வைக்கணும். நல்லா கலக்கி விட்டுடணும். அப்பப்போ ஒரு 5 நிமிஷம், 5-6 நிமிஷம் கூட நல்லா கொதிக்கணும். கடலை மாவு வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் கூட கொதிக்க வைக்கலாம். கொதிக்கட்டுன்னு அப்படியே விட்டுறக்கூடாது. நல்லா நல்லா நம்ம கரண்டியில் கலக்கி விட்டுட்ருக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டோம் பாருங்க. சூப்பரான பூரி மசாலா ரெடி ஆகிடுச்சு. அதில் கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் தாராளமாகவே போடணும். போட்டோம்னா சூப்பரான பூரி மசாலா ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான பூரி மசால், உருளைக்கிழங்கே இல்லாமல் சூப்பரான பூரி மசால் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.